வாக்காளர்களுக்கு ஒரு நற்செய்தி. நாளை நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு செலுத்துபவர்கள் கண்டிப்பாக இதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். என்னென்னா, ஓட்டு ஐடி இருக்கும், ஆனால் அவங்களுக்கு வந்து எங்கே ஓட்டு போடணும் அப்படின்னு டீட்டெயில் தெரியாது. பூத் ஸ்லிப் இருக்காது. சப்போஸ் பூத் ஸ்லிப் வந்திருக்கும், ஆனால் அவங்க இந்த ஓட்டு ஐடி உள்ளவர்களுக்கு கைக்கு வந்திருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து ஓட்டு ஐடியில் சரியான அட்ரஸ் இருக்காது. குறிப்பாக நம்ம பெரும்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தி ரெண்டு இல்லை நூற்றி முப்பத்தி மூணு நாற்பத்தி மூணுன்னு தான் இருக்கும். அது நாற்பத்தி மூணாம் பிளாக்கா இல்லை நாற்பத்தி மூணாம் நம்பர் வீடா அப்படின்னு தெரியாமல் அவங்களுக்கு கைக்கு சேராது. அதனால் அவங்க ஓட்டு போகிறது குழப்பத்தில் இருக்கும். சில பேர் பூத்து ஸ்லிப்லேயும் பேர் இருக்காது, ஓட்டு ஐடி லிஸ்ட்லேயும் பேர் இருக்காது. அவங்களாம் ஓட்டு எங்கே தான் இருக்குது பார்க்கறதுக்காக ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, ஸ்க்ரீனில் ஒரு லிங்க் போட்டிருப்பேன், நீங்கள் பார்ப்பீங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லைவாக பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த ஓட்டு ஐடி இருக்குது. இந்த ஓட்டு ஐடியில் நான் அந்த லிங்க்கில் போயிட்டு எங்கே ஓட்டுறது உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன் பாருங்கள். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணுங்கள். நான் அந்த லிங்கை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செலக்ட் லாங்குவேஜ்னு காட்டும். அந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னே கீழே நிறைய ஆப்ஷன் வரும். அதில் போயிட்டு நீங்கள் தமிழ், உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வருமோ அதை வச்சுக்கலாம். நான் தமிழ் கொடுக்குறேன். தமிழ் கொடுத்துட்டு மேலே மூணு ஆப்ஷன் கேட்கும். அடுத்தது என்ன பண்ணுறது, நெக்ஸ்ட்டு, டன், அது மாதிரி காட்டும். நீங்கள் வந்து டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்தோன்னா லாங்குவேஜ் ஓகே ஆகிடும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இபிஐசிஎன், இபிசி இபிஐசி நம்பர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா your EPIC நம்பர்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரில் அந்த பாக்ஸில் போயிட்டு உங்களோட ஓட்டு ஐடி இது பார்த்தீங்கன்னா, அந்த ஓட்டு ஐடியில் உங்களோட புகைப்படத்துக்கு மேலே ஒரு நம்பர் ஒன்று இருக்கும். இந்த நம்பர் இருக்கும். இந்த நம்பரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ என்னுடைய நம்பரை நான் போடுறேன். அதில் நீங்கள் அப்படியே அதில் போடலாம். நான் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக மாநிலம் கேட்கும். நீங்கள் எந்த மாநிலம் அப்படின்னு கொடுங்க. நான் வந்து தமிழ்நாடுன்னு கொடுக்குறேன். தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டு டன் கொடுத்துருங்க. அடுத்தது மூணாவது ஆப்ஷனு, கீழே ஒரு பாக்ஸில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட் கேசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை வந்து அதுக்கு கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். சப்போஸ் நான் ஸ்மால் லெட்டர்னா ஸ்மால் கொடுக்கணும், கேபிட்டல்னா கேபிட்டல் கொடுக்கும். எனக்கு நான் கொடுத்த நம்பரை நான் டைப் பண்ணுறேன். கொடுத்துட்டு கீழே சர்ச்சுன்னு கொடுக்கும், இல்லை கிளியருன்னு கே கேட்டிருக்கோம். நீங்கள் சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்தோன்னா கீழே வந்துடுச்சு பாருங்கள். என்னுடைய ஓட்டு ஐடி, என் பேர் என்ன, என்னோடய ஏஜ் என்ன, ரிலேஷன்ஷிப் பண்ணி யார், அது அம்மா அப்பா யார், இல்லை ஒய்ஃபு, அந்த பேர்லாம் வந்துடும். நீங்கள் ஓட்டு ஐடி என்ன கொடுத்துருங்க அது வந்துடும். எங்கே இருக்கிறீங்க, தமிழ்நாடு செங்கல்பட்டு, இரவு சோழிங்கநல்லூர் தாலுக்கா, சோழிங்கநல்லூர் தொகுதின்னு வந்துருச்சு. அது கீழே பார்த்தீங்கன்னா பார்ட்டுன்னு போட்டு இது வந்துச்சு பாருங்கள். ஐநூற்றி எண்பத்தி ஆறாவது part, government higher secondary school, Ezhil Nagar, Perumbakkam, Chennai அப்படின்னு போட்டாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா pincode six zero one double zero, east face, eighth standard C section. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் எயித்து ஸ்டாண்டர்டில் சி செக்ஷனில் தான் நான் போய் ஓட்டு போடணும் அப்படின்றது தெளிவாக கொடுத்துட்டாங்க. அடுத்தது போ அதுக்கு அடுத்தது அதான் government higher secondary school, Ezhil Nagar, Perumbakkam, east east face, eighth standard, C section. நம்பரும் கொடுத்தா சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டூ. இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் வேணால் பக்கத்தில் we detail details கொடுத்துருக்கோம். அது உள்ள போனீங்கன்னா இன்னும் தெளிவாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய ஓட்டு ஐடி வச்சு எங்கே ஓட்டு போடணும் அப்படின்ற தெளிவான விளக்கம் எடுத்துக்கலாம். குறிப்பாக நாளைக்கு வந்து இந்த பூத்துக்கு வெளியே உட்காந்துருப்பாங்க சில பேர், மக்களுக்கு இந்த ஓட்டு பூத் ஸ்லிப்லாம் கொடுக்குறது. அவங்க கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். தெரியலனாலும் இந்த லிங்க்கை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. யாரெல்லாம் அந்த பூத்துக்கு வெளியே உட்காந்து மக்களுக்காக இந்த சேவை செய்வாங்க, சில வந்து பொலிட்டிக்கல் சம்மந்தவங்களும் உட்காந்து இந்த மாதிரி பூத் ஸ்லிப் கொடுப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இல்லை அந்த டீட்டெயில் கொடுத்தா க்ளியராக வந்துச்சு பாருங்க. நாடாளுமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதி, வாக்குச்சாவடி, பகுதி எண், பகுதி வரிசை, தேர்தல் அந்த டேட்டு, எப்போ லாஸ்ட்டாக நீங்கள் இது ஓட்டு ஐடி வாங்குனீங்க, எப்போ எப்போ இப்போ வந்து உங்களுக்கு எலெக்ஷன் தேர்தல் நாள், அது மாதிரி மொத்த டீட்டெயிலாக வந்துடும். இந்த தகவல் எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.